ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பாலத்தளின்ற இங்கே ஒரு கிராமம் இருக்குது. ஸோ தஞ்சையில் அங்கே தான் வந்திருக்கோம். அங்கே வந்து துர்க்கையம்மன் கோயிலுன்ட்டு ஒரு கோவில். ஸோ இங்கே தான் வந்திருக்கோம். இது வந்து நான் சின்ன பிள்ளைலேருந்தே வந்துட்டு தான் இருக்கோம். அடிக்கடி வருவோம். ஆனால் சாமிக்குள்ளார ஃபோட்டோ எடுக்கலாமா என்னன்னு தெரில, அதோட நான் எடுக்கலை. சாமி கும்பிட்டு வெளில வந்துட்டோம். அப்புறம் வந்து விளக்கு போட்டுட்டு அர்ச்சனை பண்ணிட்டு அதோட கிளம்பியாச்சு. விளக்கு போடுறப்ப தான் அந்த வீடியோலாம் எடுத்தேன். எனக்கு கோயிலுக்குள்ளே ஃபோட்டோ எடுக்கலாமா வீடியோ எடுக்கலாமான்னு தெரில, அதனால் நானும் எடுக்கலை ஒன்றும். அங்கே வந்து மோஸ்ட்லி எலுமிச்சை பழத்தால் தான் விளக்கு போடுவாங்க. அதை அரிஞ்சு புழிஞ்சி அங்கேயே விட்ருவாங்க. அந்த பாருங்கள், ஒரு அருவாமனை அங்கே நீட்டாக இருக்கும். அங்கேயே தான் அரிவாங்க. அங்கேயே தான் அந்த நெய் பாக்கெட் எதுவும் இருந்தாலுமே அங்கேயே அறுத்துக்கலாம். அங்கே நட்டு ஒரு கிணறு இருக்கும். ஆனால் ரொம்ப நாளாக இருக்குது. நான் சின்ன பிள்ளைலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். அது எதுக்கு இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. எதுக்கு நமக்கு அம்மன் நான் வந்துட்டேன். அப்புறம் கோவிலில் உள்ள கொலு வச்சுருந்தாங்க. ஸோ அம்மன் அழகாக இருந்தாங்க அலங்கரித்து. அதில் அதில் பாருங்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்த கொலு வைக்கிறது வந்து கீழே புல், அதுக்கப்புறம் மிருகங்கள், பறவைகள் இப்படி தான் ஆர்டர் வைப்பாங்க. ஆனால் நான் பார்த்த கோவிலில் எல்லாருமே இப்படி தான் எல்லா சாமியும் கலந்து தான் இருந்துச்சு. அது என்னன்னு தெரில எனக்கு சரியாக, பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து கோயிலுக்குள்ள அப்புறம் கோயிலுக்குள்ள இது மாதிரி உப்பு மிளகு இதெல்லாம் வாங்கி கொட்டினாங்க. அது வந்து பரு போகிறதுக்காக, தோஷம் கழியிறதுக்காக கொட்டணுன்னாங்க. எங்கள் வீட்லேயும் வாங்கி கொட்டினாங்க. அப்புறம் எள்ளும் வந்து அந்த சைடு அந்த யாகம் வளர்க்குறவங்களாம் அந்த யாகத்தில் போட சொல்லுவாங்க. ஸோ இது வந்து அம்மன் தவழ்ந்த தொட்டில்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கோயிலில் தத்துமணியும் கொடுக்குறாங்க போல். அப்புறம் இது வந்து பிரசாதம் கொடுக்குறது. அதுக்கு வந்து அமௌண்ட் தான். அந்த நார்மலாக அந்த முறுக்கு இதுவே நாற்பது ரூபா ஐம்பது ரூபா சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு மஞ்சள் குங்குமம் இருபது ரூபான்னு நினைக்கிறேன். அந்த ஃபோட்டோ ஒன்று வாங்கினாங்க அம்மா வீட்டுக்கு. அப்புறம் அங்கே பிரசாதமே அமௌண்ட்டுக்கு தான் கொடுப்பாங்க. நான் எனக்கு சின்ன வயசுலேருந்தே போய் பார்த்துருக்கோம். ஆனால் நம்ம வீட்டில் அம்மா எல்லாமே செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதோட நாங்கள் அது மட்டும் வாங்கலை, பாக்கியெல்லாம் வாங்கி வச்சு கிளம்பி ஆகிட்டு. அப்புறம் இதெல்லாம் கோயிலுக்குள்ளே கொடுத்ததுங்க. அப்புறம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அங்கே தான் இருந்தோம். செம்மையாக இருந்துச்சு. ஒரு மாதிரி ரிலாக்ஸாக பீஸ்ஃபுல்லான ப்ளேஸாக இருந்துச்சு. எனக்கு உண்மையாகவே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இங்கே ஆடி மாதம் வந்தால் ரொம்ப கூட்டமாக இருக்கும். இப்போ நார்மல் டேஸ்னால கொஞ்சம் கூட்டம் இல்லாமல் இருந்திருக்கு. சாரி, கொஞ்ச நாளாக வீடியோ போடல, இனிமேல் கரெக்டாக போட்டுடலாம். அந்த ஊர் போகிற வழி பூராவே அழகாக இருந்துச்சுங்க. பச்சை பச்சைன்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக போயிட்டு எனக்கு வரவே மனசில் ஒர்க் இருந்தனால தான் வந்துட்டோம். நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சின்ன கேரளாவை பார்த்த மாதிரியே இருந்துச்சு. ஃபுல்லாக தென்னை மரம் இது மாதிரி தான் ஃபுல்லாகவே நீட்டுக்கும் இருக்கும் அந்த ஊர் முடிகிற வரைக்குமே. ஸோ இன்னும் கொஞ்சம் கோயில் இன்னும் கொஞ்சம் கோயில் போயிட்டு வீட்டுக்கு போகலான் இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் முருகன் கோயில் போயிட்டு அதுக்கப்புறம் இது வந்து சிவன் கோவில். முருகன் கோயிலில் ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கலைன்னா இது வந்து சிவன் கோயில் ஃபுல்லாக அங்கே நல்லா இருந்துச்சு. நீங்கள் என்னமோ லைட்லாம் செட் பண்ணி நவராத்திரினால கோல் வச்சிட்டு இருந்தாங்க. அம்மனுக்கு அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நான் அதோட கிளம்பி வந்துட்டோம். வரட்டா.